ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதோட நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேச எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம ராணி விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா சாவித்திரி சித்தார்த் கழுத்தில் இருக்கிற மாலையை கழட்ட போயிருப்பாங்க. திடீர்னு ஐயப்பனோட அருளால் மாயமாக மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ரகுவரம் போகிறாங்க, அவங்களும் மாயமாக மறைச்சிடுறாங்க. இதை தமன்னா வந்து நோட் பண்ணிடுறாங்க. மாலையை தொட்ட அடுத்த நொடியே எல்லாரும் காணாமல் போகிறாங்களே அப்படின்னு. இதே டைம் ஒரு இருட்டு ரூமை தான் காமிக்கிறாங்க. அங்கே தான் நம்ம சாவித்திரி நிற்காங்க. அப்போ திடீர்னு ரகுவரனும் வந்ததும் ஐயோ யாரு யாரு அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. தம்பி நான் அந்த மாலையை கலட்ட போன உடனே இங்கே வந்துட்டு அக்கா நானும் தான் அக்கா எனக்கும் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம தமன்னா கிட்ட வந்து மன சொல்கிறாங்க, சரி தமன்னா இருக்கட்டும் பரவாயில்லை, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ருத்ரா கொடுத்த மாலையை எடுத்துகிட்டு நான் போகிறேன், நான் இது சேஃப்டியாக இருக்கணுமேனு தான் எடுத்துகிட்டு வந்தேன், நீ கவலைப்படாத, நீ இங்கே இரு, நான் போய் கலட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம மனோ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சித்தார்த் மாலையை கலட்டலான்னு வராங்க. அவங்களும் அந்த இருட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஐயோ அம்மா எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க அப்படின்னதும் ஆமாடா அப்படின்னு சொல்லி இந்த டீம் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம தமன்னா பார்க்குறாங்க, மனோவை காணும், என்ன இது கையால் தொட்டா தானே காணாமல் போகிறாங்க, சரி அப்படின்னுட்டு கம்பு எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா தமன்னா கம்பால் கலட்ட பார்க்குறாங்க. அவங்களும் சாவித்திரி இங்கே இருக்கிற அந்த ரூமுக்கே போயிடுறாங்க. ஐயோ அத்தை அப்படின்னதும் ஐயோ அந்த மாலையை கலட்ட போனதால தான் நம்ம எல்லாரும் இப்போ இங்கே வந்துட்டோம், இப்போ எப்படி நம்ம வெளியில் போகிறது அப்படின்னு நாலு பேரும் தவிச்சிட்டு இருக்காங்க. சரி நாலா பக்கமும் தேடி பார்க்கலாம், இருட்டா இருக்கே ஒன்றும் தெரியுதில்லை அப்படின்னுட்டு ஒவ்வொருத்தரும் தேடுறாங்க. பார்த்தா ஒரு உருவம் வந்து பயமுறுத்து. நாலு பேருமே வந்து ஒவ்வொரு திசையாக வந்து வழி இருக்குமான்னு தேடுறாங்க. பார்த்தா ஒரு உருவம் வந்து பயமுறுத்தாட்டிட்டு போகுது. அதுக்கப்புறமா நாலு பேரும் ஒரு பெட்டியில் அடப்பட்டுடுறாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து அழுது புலம்பி பெட்டியை உடைச்சிட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஐயோ இப்போ நாம் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்க இதுலேருந்து என்ன புரியுது, மறுபடியும் சித்தார்த் விஷயத்தில் அந்த ஐயப்பன் மாலையில் கை வச்சோம் நமக்கு பெட்டியும் சங்கம் தான் அப்படின்னதும் ஆமாம் நம்ம நேரடியாக சித்தார்த் காலத்தில் இருக்கிற மாலையை கலட்ட முடியாது, அதுக்கு வேறு வழியில தான் யோசிக்கணும் அப்படின்னுட்டு இவங்க நாலு பேரும் யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா நாலு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தமன்னா வந்து யோசிச்சுட்டு ஜாஞ்சினியாவை கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு மாலையை கலட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதும் இது கேட்டு ஜாஞ்சினியா இங்கே பாரு தமன்னா, நேரடியாக வந்து உங்களால் அந்த மாலையை கலட்டுறது ரொம்ப கஷ்டம், இப்போ கிழக்கு திசையிலையும் சரி மேற்கு திசையிலையும் சரி தெற்கு திசையிலையும் சரி சாமியோட சக்தி வந்து அதிகமாக இருக்கும், அதனால என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஒரே ஒரு வழி இருக்குது, வடக்கு திசையில் வச்சா வச்சு மட்டும்தான் என்னால் சித்தார்த்தோட உன்னோட உடம்புக்குள்ளே வர முடியும் அப்படின்னதும், அப்போது நான் வடக்கு பக்கம் திரும்பி நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி நம்ம தமன்னா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம ஜாதினியா சொல்கிறாங்க, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இது சாதாரணமான விஷயம் கிடையாது தமன்னா. அங்கே வடக்கு திசையில் நீ எனக்கான பூஜை பண்ணு, அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னுட்டு ஜாஜினியா போயிடுறாங்க. இந்த விஷயத்தை தமன்னா சாவித்திரி கேங்கிட்ட சொன்னதும் சரி எப்படியாச்சும் நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ராணி மட்டும்தான் தனியாக ரூமில் இருக்காங்க. வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இது கேட்டு தமன்னா ஓடி வந்து சாவித்திரி கிட்ட, அத்தை அந்த ராணி வயிற்று வலியில துடிச்சிட்டு இருக்கா அப்படின்னதும் எல்லாம் என்னோட வேலை தான், வாங்க வந்து பார்த்து ரசிங்க அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா சித்தார்த் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து என்னாச்சு ராணி அப்படின்னும் போதும் இந்த பக்கம் சாவித்திரி கிட்ட தமன்னா, அத்தை என்னத்தை பண்ணீங்க, நைட்டு சித்தார்த்துக்கு பால் கொடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி ராணி ஒரு பால் குடிச்சிருப்பா, அதில் வேற ஒரு மாத்திரையை கலந்தேன், அவள் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆகட்டும்னு. ஆனால் அது நைட்டு வேலை காட்டாது, 12 மணி நேரம் கழிச்சு தான் வேலை காட்டும், அதான் இப்போது அழுதுட்டுருக்கா. இப்போது ராணியை கண்டிப்பாக சித்தார்த் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவான், இதான் உனக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், ஜாஞ்சினியா கிட்ட சொல்லி எப்படியாச்சும் உன் உடம்புக்குள்ளே வர சொல்லு அப்படின்னதும் தமன்னாவும் சரின்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு போய் ஜாஞ்சினியா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ ஜாஞ்சினியா ஒரு திட்டம் போட்டு கொடுக்குது. அதுக்கேற்ற மாதிரி தமன்னா வடக்கு திசையில் இருக்கிற ரூமில் வச்சு ஒரு முட்டை மேலே அவங்களோட சிவப்பு தண்ணியெல்லாம் விட்டு ரொம்ப மோசமாக வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராணியை வந்து டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உடனே இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னுட்டு நம்ம டாக்டர் வந்து சொன்னதும் உடனே சீதா, தாத்தா, பாட்டி, வளர் 4 பேரும் சேர்ந்து ராணியை வந்து காரில் வந்து கொண்டு போகிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோட்டை முடிச்சு.